ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நைட் எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி நைட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சூடாக வந்து இட்லி தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த இட்லிக்கு ஆல் டைம் ஃபேவரேட்டான வேர்க்கடலை சட்னி வந்து செஞ்சாச்சு. அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா நல்ல மழை வந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. அதனால் தோசையா இட்லியான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இட்லின்னு ஒரு டிசைட் பண்ணியாச்சு. சரி, நல்லா ஆவி பறக்க சுட சுட இட்லியும் வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது வந்து மறுநாளைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸோ ரிலாக்ஸ்டாக வந்து மார்னிங்கே வந்து ரைஸ் வச்சுட்டேன். ரைஸு, உருளைக்கிழங்கு தொக்கு, அதுக்கப்புறமா வந்து மணத்தக்காளி கீரை, இது வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். ஈவினிங் போல் வந்து பாப்பா வந்து எல்லா விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டா. இன்றைக்கி வந்து கொஞ்சம் விளக்கை கம்மி பண்ணிவிட்டு ஏற்றி வச்சுருந்தோம். இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நேற்று நைட்டே வந்து சந்தைக்கு போயிட்டு நமக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், வாழைக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டேன். முருங்கைக்காய் பக்கம் போனால் ஒரு முருங்கைக்காய் 30 ரூபான்னு சொல்லிட்டாங்க. உங்கள் ஊர்லலாம் இந்த முருங்கைக்காய் என்ன விலை விற்கிதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 4 முருங்கைக்காய் வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.